அஸ்ஸலாமு அலைக்கும். இதுதான் மஸ்ஜித் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு பள்ளிவாசல். இது எங்கேயும் இல்லை, இந்த ஹரத்துக்கு ஹரம் இருக்குல்ல, அது கிட்ட தான். இங்கேருந்து பார்த்தா ஹரம் இங்கே தெரியுதா? ஹரம் இங்கே இருக்கா? ஏத்தாப்புல தாரு தௌஹீத் அங்கே இருக்குது. இது ஒரு மாடியில் இருக்குது, மூணாவது மாடி. என்ன மச்சி சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வீடு இருந்த இடம்னால இது ஒரு பள்ளி ஆக்கிட்டாங்க ஞாபகார்த்தமாக. நான் அங்கே போய் காட்டுவோம். இதுதான் ஆரம்ப பகுதி. சூப்பராக தெரியுது வியூ. இப்போ நம்ம அல்தாஃபும் கூட வந்திருக்காப்புல. அல்தாஃப் தான் அந்த பள்ளி எனக்கு சொல்லி தந்தான். நம்ம யாருக்கிட்ட அனுப்ப போகிறோம்? நம்ம எம்எஃப்ஆர் ஆச்சு. இங்கேருந்து எல்லாம் தெரியுதப்பா. என்ன அப்பா எவ்வளோ பேர் இன்னைக்கு வேலைக்கிழமைனால சரியான கூட்டம். புதன் வேளன் வெள்ளி மட்டும் சரியான கூட்டமாக இருக்கும். இப்போ இஷாத்தில் முடிஞ்சு எல்லாரும் வெளியே வந்துட்டு இருக்காங்களா, அதனால் சரியான கூட்டம். ஏம்மா நடந்துக்கிட்டு யாராவது உள்ளே போகிறாங்க, யாராவது வெளியே போகிறாங்கப்பா. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது இந்த இதை பார்க்குறது. தாரு தௌஹீது இங்கே தான் உமரதி அல்லாஹ்னு அவங்க இஸ்லாத்தை ஏற்ற இடம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தாரு தௌஹீத் ஆனால் அவங்க ஞாபகார்த்தமாக வச்சது.